உங்கள் யாவருக்கும் இந்த மே தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உலக தொழிலாளர் தினமான இந்த மே தினத்தில் அதன் வரலாறு மற்றும் முக்கியத்துவம், அதை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது யார் என்ற வரலாற்று உண்மைகளை நாம் நினைவில் கொண்டு வருவோம். தொழிலாளர்கள் 16 மணி நேரத்திற்கு மேலாக முதலாளிகளாலே சுரண்டப்பட்ட காலம் ஒன்று இருந்தது. அதை எதிர்த்து பல ஆண்டுகள் போராடி பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் உயிர் தியாகம் செய்து 8 மணி நேர உழைப்பு, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் என்று கொண்டு வந்த அடையாளம்தான் இந்த மே தினம். அதுவும் தமிழகத்திற்கும் மே தினத்திற்கும் முக்கியமான பந்தம் ஒன்று உள்ளது. அதன் வரலாறு மற்றும் முக்கிய அம்சங்களை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். 1980கள் காலகட்டத்தில் உலகம் முழுவதும் 16 முதல் 18 மணி நேரங்கள் வரை தொழிலாளர்கள் கட்டாய பணியிலே ஈடுபடுத்தப்பட்டனர். நல்ல உறக்கம், நல்ல உணவு, நல்ல உறைவிடம் என்பதெல்லாம் பணக்கார வர்க்கத்திற்கு சொந்தமானதாக மட்டுமே இருந்தது. இதை எதிர்த்து தொழிற்புரட்சி ஏற்பட்ட நாடுகளில் போராட்டங்கள் அங்கே வெடித்தன. அதில் முக்கியமானது மே மாதம் 3, 4 தேதிகளிலே சிக்காகோ நகரிலே போராட்டங்கள் வெடித்தன. அங்கே பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திலே காவல்துறையினர்கள் தாக்குதல் நடத்தினர். இத்தாக்குதலிலே தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 7 தொழிலாளர் தலைவர்கள் அங்கே தூக்கிலிடப்பட்டனர். தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து வர 1889 ஜூலை மாதம் 14ஆம் தேதி உலக தொழிலாளர்களின் சர்வதேச கூட்டம் பாரிஸ் மாநகரிலே நடைபெற்றது. இதில் தொழிலாளர் வர்க்கத்தின் கடவுளாக பார்க்கப்படும் காரல் மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதில் காரல் மார்க்ஸ் தான் 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர ஓய்வு என்ற கோஷத்தை முன்வைத்து போராட்டங்களை முன்னெடுத்தார். மே 1 உலக தொழிலாளர் தினமாக கொண்டாடவும் அறைகூவல் விடுத்தார். அதிலிருந்துதான் மே தினம் இந்த மே 1ஆம் தேதி இந்த தினத்திலே கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாடுகளும் படிப்படியாக இந்த தினத்தை தொழிலாளர் தினமாக கொண்டாடவும் துவங்கின. இந்தியாவில் முதன் முதலிலே மே தினம் கொண்டாடப்பட்டது சமூக நீதி மண் என்று அழைக்கப்படுகிற நமது தமிழ்நாட்டில்தான். பொது உடைமைவாதியான சிங்காரவேலர் தான் முதல் முதலில் சென்னை மெரினா கடற்கரையில் மே தின பொதுக்கூட்டத்தை நடத்தியவர். சென்னை திருவான்மியூரில் தான் இந்தியாவிலேயே முதன் முதலில் மே தின கொடி ஏற்றப்பட்டது. இப்போது புரிந்திருக்கும் ஏன் 8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக மாற்றும்போது தமிழ்நாடே ஒன்றிணைந்து எதிர்க்கிறது என்று. மே தினத்தின் உரிமை குரல்கள் தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருவரின் இரத்தத்திலும் ஊறிப்போயிருக்கிறது. அதுபோல இந்தியாவிலேயே முதன் முதலாக சம்பளத்துடன் கூடிய விடுப்பாக மே தினத்தை மே 1ஆம் தேதி அறிவித்தது முத்தமிழறிஞர் கலைஞர். அவரும் நம் தமிழ்நாட்டுக்காரர் என்பதிலே நாம் தமிழ் மண்ணிலிருந்து தான் முதலில் அது ஆரம்பிக்கப்பட்டது என்பதை நாம் நினைப்பதிலே கலைஞரை போற்றுவோம். அப்படிப்பட்ட உன்னதமான தலைவர் இந்த மே தினத்தை கொண்டாடி மகிழ்ந்தார். உழைப்பின்றி இங்கு எதுவும் மாறவில்லை. நெருப்பு கோலமாக இருந்த பூமி கூட தொடர்ந்து தன்னை குளிர்வித்துக் கொள்ள இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படியான வழியில் வந்த மனிதர்களும் இந்த நாகரிக நிலையை அடைய பெரும் உழைப்பை தியாகம் செய்தே இந்த நிலையை தொழிலாளர்கள் அடைந்துள்ளனர். என்னதான் தொழிலாளர் வர்க்கம் ஓடாய் தேய்ந்து மாடாய் உழைத்தாலும் அதன் பலன்கள் என்னவோ ஒரு சில முதலாளிகள் மட்டுமே சென்றடைகிறது. அதனாலேயே பல உரிமை போராட்டங்களும் உயிர் தியாகங்களும் செய்ய வேண்டிய நிலைமைக்கு தொழிலாளர்கள் தள்ளப்படுகின்றனர். அப்படிப்பட்ட உழைப்பவர்களின் தியாகத்தை போற்றவும் அவர்களின் உரிமைக்கு மரியாதை செலுத்தவும் அதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் தான் இந்த மே தினம் ஆண்டுதோறும் மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மனிதர்கள் 16 மற்றும் அதற்கு அதிகமான நேரம் வேலை செய்து கொண்டிருந்த போது சிந்திக்க முடியாதவர்களாக வேலை வேலை என அது சார்ந்து மட்டும் இயங்கும் எந்திரங்களைப் போல அடிமைகளாக இருந்தனர். ஆனால் 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர ஓய்வு என்று இருந்தால் மட்டுமே அவர்கள் மனித வாழ்வு வாழ்வதற்கான அர்த்தம் என்று முன்வைத்தவர் காரல் மார்க்ஸ். அதையே தான் அறிவியல் ஆதாரங்களும் நிரூபிக்கின்றன. அன்றே காரல் மார்க்ஸ் இந்த கோரிக்கைகளை உருவாக்காமல் போயிருந்தால் இந்த உரிமைகள் கிடைக்காமல் போயிருக்கும். மே தினத்தை துவக்கிய காரல் மார்க்ஸ் ஒரு சில உழைப்பாளர்களுக்கான தத்துவ வரிகளை விதைத்துச் சென்றுள்ளார். உலக தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள், நாம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, அடிமை சங்கிலியை தவிர. முதலாளித்துவம் ஒருவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக்கொடு, ஆனால் அது அவனுக்கு சொந்தமல்ல, அதை காசு கொடுத்து வாங்குபவனுக்கு சொந்தம். கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்தால் தனக்காக மீன் வாங்கிக் கொள்ளும் அளவுக்கான காசு இவனுக்கு கிடைக்கும். முதலாளியிடம் சுரண்டப்படும் தொழிலாளி முடிவில் தனது கூலியை பணமாக பெற்றுக்கொண்டு உடனே முதலாளித்துவத்தின் பிற பகுதியினரான வீட்டு சொந்தக்காரர், கடைக்காரர், அடகுக்காரர் என பலரிடம் சிக்கிக் கொள்கிறார். முதலாளித்துவம் தனக்கான சவக்குழியை தானே தேடிக்கொள்கிறது. இந்த அருமையான உழைப்பாளர் தினமான மே 1ஆம் தேதி உழைக்கின்ற அத்தனை மக்களுக்கும் என்னுடைய இதயங்கனிந்த மே தின நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.